முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட ட்வீட் வந்து வைரலாக இருக்கு.
அவருக்கு புரிதலே இல்லாம எப்பயும் போல என்ன நடக்குது நாட்டுல அப்படின்ற விஷயம் தெரியாம நவீன் பட்நாயக் அவர்கள் பாண்டியன் அவர்களுடைய கீ கொடுத்த பொம்மை மாதிரி தான் இருக்காரு. அவருன்னு சுயமா எதுவும் யோசிக்கிறது இல்லை, சிந்திக்கிறது கிடையாது. இதனால வந்து அந்த கட்சிக்கும் மக்களுக்கும் பாதகமா இருக்கு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் ஒரு பேச்சாளராங்க. என்ன அவர் எந்த அளவுக்கு வந்து கேவலமா பிரதமரை வந்து மேடையில பேசிட்டு இருக்காரு. நீங்க இதெல்லாம் வந்து கண்டிக்க மாட்டீங்க. நான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க, எப்பயும் போல எதையும் படிக்காம நான் வந்து சொல்றதை கேட்டு அதையும் கேட்கறதையும் ஒழுங்கா கேட்காம பாதியா கேட்டு ட்வீட் இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன் அவர் வந்து நான் வந்து ஒரு சாமானிய மனிதன் இல்லை, கடவுளோட பிறவின்னு அவரே அவர் சொல்லிக்கிட்டாலுமே காரணம் நான் மக்களுக்கான ஒரு தலைவன்.
ஒடிஷாவை வந்து தமிழர்கள் ஆளலாமா?
எல்லா மாநிலத்துல வந்து அந்தந்த மாநிலத்துல இருக்கிறவங்க தாங்க இது பண்ண முடியும்.
இங்க சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை வந்து தமிழர் தான் ஆளணும், வேற யாரும் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இவரை வந்து நம்ம பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா
நீங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்த காலத்துல இருந்து இந்த கட்சி இருக்கு. உங்களால பண்ண முடியாத பல்வேறு விஷயங்களை வந்து இந்த பத்தாண்டு காலத்துல பண்றாங்க. டைரக்டா அப்ப அதை சொல்லிட்டு போங்க, ஆமா வாரிசை நாங்க கொண்டு வர போறோம், அவர் தான் துணை முதலமைச்சர், அப்புறம் இவரு போயிட்டாருன்னா அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில துணைத் தலைவர் திருமதி gayathri srinivas அவங்க இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பூரி ஜெகநாத் கோயில் குறித்து பிரதமர் modi அவர்கள் சொன்னது
நினைச்சேங்க முதல்ல வந்தோன்னு இந்த கேள்விதான் நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன், அதே மாதிரி கேக்குறீங்க.
ஓகே. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட ட்வீட் வந்து வைரலாக இருக்கு. என்னன்னா, பிரதமர் modi வந்து இரட்டை வேடம் போடுறாரு தமிழர்களுடைய விஷயத்துல. தேர்தல் முடிஞ்சதும் வந்து தமிழர்களை வந்து தமிழர்களை இழிவா பேசுறாரு, திருடர்கள் மாதிரி பேசுறாரு அப்படின்லாம் சொல்லி ட்வீட் போட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு புரிதலே இல்லாம எப்பயும் போல என்ன நடக்குது நாட்டுல அப்படின்ற விஷயம் தெரியாம இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மக்கள் கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, நீங்க வந்து இந்த மாநிலத்தோட முதலமைச்சரா இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து என்ன அவர் பிரதமர் போட்டிருக்காரோ அதோட உள் அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுட்டு நீங்க பேசணும். முதல்ல வந்து பிரதமர் என்ன சொல்ல வராரு, யாரை பத்தி சொல்ல வராரு அப்படின்றதே அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு பாமரனுக்கும் தெரிகிற ஒரு விஷயம் கூட முதலமைச்சருக்கோட புரிதல் இல்லையே அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப. நீங்க அப்படி நினைக்கிறீங்களா? பிரதமர் வந்து தமிழர்களை வந்து இந்த மாதிரி இழிவா பேசியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க அந்த இதை படிச்சீங்கல்ல, என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியும், முதலமைச்சர் எப்படி ட்வீட் போட்டிருக்காருன்றது தெரியும்.
படிச்சேன். ம்
அதாவது அதோட அது எது எதுக்காக அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு புரிதல் இருந்ததுல. அப்போ ஒரு முதலமைச்சருக்கு அந்த புரிதல் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏன் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக நீங்க அந்த கூட்டணியில இல்லை அப்படின்றதுனால பிரதமரை நீங்க வந்து தப்பா இழிவா பேசுறீங்க? ஏன் மக்கள் கிட்ட தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க? அதுக்கு தான் உடனே எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கார். ரொம்ப அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்ன, ஒடிசா மாநிலத்துல இருக்க சிஎம் வந்து அவரா எதுவும் செயல்படலை, அதுக்கு பின்னாடி இருந்து சாவி கொடுக்கறது வந்து பாண்டியன் அப்படின்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்து எல்லாமே அங்க செயல்பாடுல இருக்காரு. அதனால நல்லது நடந்தா சரி. எதுவுமே வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து நல்ல விஷயங்கள் நடந்தா அந்த மாநிலத்துக்கு அதனால நல்லது நடந்தாலோ இல்லை மக்களுக்கோ இல்லை அந்த கட்சிக்கு நல்லது நடந்தாலோ ஃபைன். ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்காம அந்த கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதிருப்தியா தான் இருக்காங்க. ஒரு ஒரு அங்க இருக்கிற மக்களும் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமா இல்லைன்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள். ஸோ இதெல்லாம் வர்றதுனால தான் அவங்கள பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு வருது. அவர் வந்து தமிழர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால பண்ற தப்பா வந்து நம்ம சரின்னு சொல்ல முடியாது. அதைத்தான் முதலமைச்சர் வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு. பிரதமர் வந்து அதை தெளிவா எடுத்து சொல்லியிருக்கார். இவர் இவருக்கு கீ கொடுத்த பொம்மை மாதிரி பண்ணிட்டு இருக்காருன்னு அதை டைரக்டா சொல்லாம அவர் வந்து பேரை எதுவும் குறிப்பிடாம அவருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல, பிரதமருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு, அதனால அவரை வந்து அதை சொல்லியிருக்காரு. இதுதான் விஷயம். என்னன்னா, நவீன் பட்நாயக் அவர்கள் பாண்டியன் அவர்களுடைய கீ கொடுத்த பொம்மை மாதிரி தான் இருக்காரு. அவருன்னு சுயமா எதுவும் யோசிக்கிறது இல்லை, சிந்திக்கிறது கிடையாது. இதனால வந்து அந்த கட்சிக்கும் மக்களுக்கும் பாதகமா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மாநிலம் வேற, அவங்களுடைய செயல்பாடுகள் வேற, நடைமுறைகள் வேற. ஆனா இவர் நிறைய விஷயத்தை போய் திணிக்கிறார். அவரை போய் பார்க்க, அதாவது அந்த சிஎம்ஐ பார்க்க போனாலே இவரை மீறி யாரும் பார்க்க முடியாது. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாமே வந்து இவர் பேச்சு கேட்டுட்டு தான் நடக்கணும். இந்த மாதிரி பல்வேறு குறைகள் வந்து கட்சிக்குள்ளேயே நிலவிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இப் இங்கே நிறைய விஷயம் நடந்தது தெரியுமா? முதலமைச்சர்களுக்கு வந்து எப்படி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அவர் கேட்குறாரு. பேப்பரை படிக்காமல் சைன் போடுறாரு. சைக்கிள் ஊழல் நடந்தது தெரியுமா? மக மாணவர்களுக்கு கொடுக்குற சைக்கிள் ஊழல்கள் நடந்தது தெரியுமா? இன்ஃபேக்ட் மற்ற மாநிலத்தோட தமிழ்நாட்டில் வந்து அந்த ஊழல், அந்த கொட்டேஷன் கோட் வந்து நிறையா பண்ணி அதுலேயும் ஊழல்கள் நிறையா நடந்தது. இதெல்லாம் காரணம் என்ன?
ம்
இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து தன்னிலை அறியாமல், என்ன என்ன நடக்குதுன்னு தெரியாம, ஒரு பேப்பரை வாங்கி படிச்சு பார்க்கறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லாம அந்த அளவுக்கு அவர் இயலாமையில இருந்ததுனால தான் இந்த மாதிரி பல்வேறு ஊழல்களும் குற்றச்சாட்டுகளும் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இது இது வந்து பல் பல்வேறு நபர்கள் வந்து அதிகாரிகளும் சரி அமைச்சர்களும் சரி கீ கொடுத்துட்டு இருக்காங்க முதலமைச்சருக்கு. அங்க ஒரு நபர் இதே மாதிரி கீ கொடுத்து அந்த மாநிலமே வந்து ஒரு கேள்விக்குறியா இப்ப மாறிட்டு இருக்கு. ஸோ இதைத்தான் வந்து பிரதமர் வந்து அதாவது இவ்வளோ விளக்கமா சொல்லாம அங்க இருக்கிற மக்களுக்கும் அங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கும் புரியுற மாதிரி சொன்னார். இதை விளக்கமா வந்து annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்கார்.
இப்போ தமிழக congress என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியோட அலுவலகத்தை வந்து முற்றுகையிட போகிறோம், இன்னும் ஒன் வீக்ல வந்து பிரதமர் modi அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வர சொல்லுங்க, பாரதி வர சொல்லுங்க, வந்து முற்றுகையிட சொல்லுங்க. அது அவங்களுடைய அத்துமீறல் தானே தவிர இவர் எதுவும் அதுதாங்க நான் உங்களை கேட்குறேன். நீங்க ஒரு பத்திரிகையாளர், நடுநிலையா தானே பேசுவீங்க. எந்த பத்திரிகையாளரை வேணாலும் கேளுங்க, நடுநிலையா பேசுறவங்க யாரை வேணாலும் கேளுங்க, அவங்க வந்து என்ன கருத்து சொல்றாங்கன்னு கேளுங்க. இப்போ நீங்க எப்படி வந்து ஆமா அவர் சொன்னது தப்பு இல்லை, இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அப்ப என்னங்க தப்பு சொல்லவே கூடாதாங்க? நீங்க அவ்வளோ குற்றம் சாட்டுறீங்க, பிரதமரை பத்தி இழிவா பேசுறாங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் ஒரு பேச்சாளராங்க. என்ன அவர் எந்த அளவுக்கு வந்து கேவலமா பிரதமரை வந்து மேடையில பேசிட்டு இருக்காரு. நீங்க இதெல்லாம் வந்து கண்டிக்க மாட்டீங்க. நடக்கிற ஒரு விஷயத்த மாநிலத்துக்கு அந்த மாநிலத்துக்கு பிரச்சனை, அந்த மக்களுக்கு பிரச்சனைன்றத ஒரு பிரதமர் எடுத்து சொல்றதுக்கு கூட ஒரு பிரதமருக்கு வந்து ஒரு உரிமை இல்லை அப்படின்னா அப்ப என்ன ரைட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சுக்கு என்ன அர்த்தம்?
ஓகே,
யாரையுமே அவர் காயப்படுத்தாம தானே பேசினாரு. உங்களுக்கு நீங்க ஏன் அதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றீங்க? அப்ப நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். ஆக்சுவலி முதலமைச்சர் தான் மன்னிப்பு கேட்கணும். நான் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க, எப்பயும் போல எதையும் படிக்காம நான் வந்து சொல்றதை கேட்டு என்ன அதையும் கேட்கறதையும் ஒழுங்கா கேட்காம பாதியா கேட்டு ட்வீட் இந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டேன். இல்லை யார் எனக்கு அட்மினா இருக்காங்களோ அவங்க தப்பா போட்டுட்டாங்க, பிரதமர் அப்படி சொல்லலை, பிரதமருடைய அர்த்தம் வேற, நான் புரிஞ்சுக்கிட்டது வேற, நான் என்னை தமிழக மக்களை வந்து நான் தான் வந்து திசை திருப்பிட்டேன் இந்த விஷயத்துல அப்படின்னு முதலமைச்சர் தான் மன்னிப்பு கேட்கணும்.
இப்போ பாஜகவினர் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, பிரதமர் modi அவர்களை குறித்து பேசும்போதும் எங்களுடைய விஸ்வகுரு அவர், எங்களுடைய பரமாத்மா, எங்களுடைய கடவுள்னா நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் சொன்னதை தாண்டி இப்போ பிரதமர் modi அவர்களே ஒரு பேட்டி என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து மனித பிறவியே கிடையாது, என்னுடைய தாயார் மறைவுக்கு பிறகு தான் எனக்கு தெரிய வந்தது, நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்ட ஒருவர் அப்படின்லாம் சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து இது வந்து நாங்க சொல்றோன்றதை தாண்டி மக்களுமே அவர் வந்து ஒரு விஸ்வகுரு அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி வந்து அவரு சொன்னதா இருக்கட்டும், இல்லை நாங்க அவரை வந்து புரிஞ்சுக்கிட்டதா இருக்கட்டும், மக்கள் புரிஞ்சுக்கிட்டதா இருக்கட்டும், ஏன் அப்படின்னா ஒரு ஒரு மனிதரா பிறந்தால் என்னங்க இருக்கும், உங்களுடைய விருப்பு வெறுப்பு, தனி நபருடைய விருப்பு வெறுப்பு தான் முதல்ல வரும். அவங்களுக்கு என்ன தேவை தேவை இல்லைன்றது தான் வரும். ஆனால் இவர் அவருடைய தேவைகளை பற்றி எதுவும் யோசிக்காம, அவருடைய விருப்பு வெறுப்புகள் எதையுமே வந்து பெருசாக வந்து கொண்டு வராமல், முன்னாடி கொண்டு வராமல், பந்தங்கள், சொந்த பந்தங்களுக்கும் ஒரு சார்பாக வந்து அவங்க அவர் செயல்படாமல், ஆமாம் இவர் என்னோட அண்ணாவா, ஆமாம் இவர் என்னோட அண்ணா, இவர் என்னோட அக்கா பையனா, ஆமாம் அக்கா பையன், சித்தி பையனா சித்தி பையன், ஆனால் அவரும் எனக்கு மற்ற ம என்னுடைய மக்களுக்கு நான் என்ன சேவை செய்யணும் அதே மாதிரியான விஷயந்தான் அவங்களுக்கும். எக்ஸ்ட்ராவாக நான் எதுவும் பண்ணுறது கிடையாது, எதுவும் அவங்களுக்கு சலுகைகள் அதுக்காக எக்ஸ்ட்ராவாக கிடையாது. அந்த மாதிரியான விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்கார். நம்மளே நிறையா பேர் வந்து அவர் அவங்களோட உறவினர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நார்மலான ஒரு லைஃப்பை வாழறாங்கன்றதை நம்மளே பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்துல தான் அவர் வந்து அந்த மாதிரி யோசிச்சிருப்பார். ஏன்னா மனசுன்றது ஒரு குரங்கு மாதிரி தானே, ஒன்று இப்படி யோசிக்கும், இல்லை அப்படி யோசிக்கும், மாறி மாறி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு இப்போ ஒரு விஷயம் நினைப்போம், உடனே அதே விஷயத்த வந்து மாறி கூட நினைக்க தோணும். ஏன்னா சூழ்நிலைகள் மாறுது. ஆனால் எந்த சூழ்நிலைகள் மாறினாலும், எந்த யோசனைகள் நம்மளுக்கு எப்படி வந்து மாறுதோ, ஆனால் அவருடைய எண்ண ஓட்டமும் சரி ஒரே மாதிரி இருக்கு, ஒரே நிலையில இருக்கு. பெருசா அவருக்கு வந்து எந்த ஒரு மனித வாழ்க்கையோட இதுலேயும் அவர் வந்து சிக்கலை, விருப்பு வெறுப்புகளோ அவருக்குன்னு எந்த ஒரு
ஆனா இவ்வளோ டீட்டெயிலாக சாமானிய மனிதர்களுக்கு போய் சேராது இல்லையா? இப்போ வில்லேஜ்ல இருந்து ஒருத்தர் அந்த நியூஸை பார்க்குறாரு அப்படின்னா இவர் என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு தானே தோணும்.
இல்லையே. சாமானிய மனிதருக்கு அவருடைய வாழ்க்கை தெரியும், அவங்க தாய் இறந்தப்ப எந்த மாதிரி அவர் இருந்தாருன்றது தெரியும், அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காருன்றதும் தெரியும், அவருக்கு எந்த ஒரு சொத்து பத்து இல்லைன்றதும் தெரியும், வாரிசுகள் கிடையாது, அத் வாரிசு இல்லை, பயாலஜிக்கலாக வாரிசு இல்லைனாலும் நான் வந்து தத்தெடுத்து இந்த பையனை வளர்க்குறேன், இந்த பையனுக்காக நான் செலவு பண்ணுறேன், இந்த பையனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதை நான் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறேன் லெகசியை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை வந்து மக்களுக்காக தான், நான் மக்களுக்காகவே தான் வந்து பிறந்திருக்கேன். அதை வந்து அவர் இப்போ வந்து சொன்னது கிடையாது. இது வந்து அவர் பல பல வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது அவர் வந்து நீங்கள் அவரோட வரலாறு பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கட்சிக்கு அப்படின்னு வரத்துக்கு முன்னாடியே அவர் வந்து வீட்டில் இருந்து வெளியில் போய் ஒரு சன்னியாச வாழ்க்கை வாழ்ந்து தான் அப்புறம் திருப்பி வந்து அவர் வந்து அமைப்பில் சேர்ந்து அவரை அவரை வந்து மேம்படுத்திக்கிட்டார். இப்போ பிரசாந்த் கிஷோர் கூட ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம், அவர் வந்து என்னதான் modi சார்பு இப்ப இல்லைனாலும், சார்ந்து இல்லைனாலும், இந்த கட்சியை சார்ந்து இல்லைனாலும், அவர் முதல்ல புகழக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது கட்சிக்கு முன்னாடியும் சரி, அமைப்புக்கு முன்னாடியும் சரி, அவருடைய எண்ண ஓட்டம், அவருடைய நோக்கம், இது எல்லாமே உயர்ந்ததா ஒரு விஷயம். அவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் அவரால் இந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி இந்தியாவை கொண்டு போக முடிஞ்சுதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்கார். அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ இது வந்து அவர் வந்து அதை சொல்றாரு, அவ்வளவுதான். நான் மக்களுக்காக பிறந்திருக்கேன். ஏன் அவர் வந்து நான் வந்து ஒரு சாமானிய மனிதன் இல்லை, கடவுளோட பிறவின்னு அவரே அவர் சொல்லிக்கிட்டாலுமே, காரணம் நான் மக்களுக்கான ஒரு தலைவன். எல்லாரும் மக்கள் தலைவன் மக்கள் தலைவன் வாயால சொல்றாங்க. அவர் செயலளவில் அதை வந்து நடைமுறையில அதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கார். அதனாலதான் அவர் வந்து நாங்களும் அது மாதிரி சொல்றோம், மக்களும் அது மாதிரி சொல்றாங்க. மேபி அவரும் வந்து அதை லேபிள் பண்றாரா இருக்கும். ஆமா, I am I have bought, கடவுள் வந்து என்னை இந்த உலகத்துல வந்து இருக்க வச்சிருக்கிறதுக்கு காரணம் மக்களோட சேவை செய்யறதுக்காக தான் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம்.
ஓகே. ஒடிஷாவில் வந்து திரு அமித்ஷா அவர்கள் பேசின விஷயம், ஒடிஷாவை வந்து தமிழர்கள் ஆளலாமா, ஒடிஷாவை வந்து ஒடியாவை சேர்ந்தவங்க தான் ஆளணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச சாதிச்சு ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி இருக்கு அப்படின்ற கருத்து தானே வரும்.
இல்லைங்க, அது எல்லாமே வந்து ஒட்டுமொத்த தமிழர்கள் அப்படின்றது வந்து அர்த்தம் கிடையாதுங்க. எல்லா மாநிலத்துல வந்து அந்தந்த மாநிலத்துல இருக்கிறவங்க தாங்க இது பண்ண முடியும். அதே மாதிரி வேற ஒரு மாநில நபர் வந்து ஆள முடியுமோ, இல்லை அங்கே அதிகாரத்துல இருக்க முடியுமோன்னா, ஒரு அதிகாரியா இருந்தால் போஸ்டிங் போட்டிருந்தா அங்கே போயிருக்கலாம். எப்படி annamalai அவர்கள் வந்து கர்நாடகாவில் போஸ்டிங் கிடைச்சதுனால அங்கே போய் அவர் அவருடைய பதவியில வேலையை பண்ணிட்டு இருந்தாரு. இங்கேருந்து ஒருத்தர் குடியேறி வேற ஒரு மாநிலத்துல பல வருஷமா அங்க இருக்காங்க. அப்ப அந்த கல்ச்சரை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அங்க இருக்கிற மக்களுடைய இது புரிஞ்சுது எங்களுக்கு அப்படின்னு ஒருத்தர் போய் வேற ஒரு மாநிலத்துக்கு குடியேறி அங்க ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அங்க இருந்ததுக்கு அப்புறம்தான் நீங்க முழுமையா அங்க இருக்கிறவங்களா மாறுறீங்க. அப்ப நீங்க வந்து ஒருத்தரை வந்து நீங்க அரசியல்வாதியாவோ இல்ல வேற ஏதாவது உங்களுடைய நார்மல் லைஃப்பை தாண்டி நீங்க வேற ஏதோ உயரத்துக்கு போறீங்க, இல்ல வேற ஒரு சாய்ஸ் எடுக்கிறீங்கன்னா அது it might be a right choice. அதுவும் மக்கள் உங்களை ஏத்துக்கணும் அந்த இடத்துல. நீங்க தமிழரா இருந்தாலும் வேற மாநிலத்திலேருந்து இருந்தாலும் நீங்க இப்ப வந்து இந்த மாநிலத்தை சேர்ந்தவர்ன்றது ஏத்துக்கணும். பப்ளிக்கா வரும்போது நீங்க அது கவுன்சிலருக்கு நின்னாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் எம்எல்சியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும். ஆனா இவர் சொன்னது ஒரு தனி நபர். அந்த தனி நபர் நல்ல முறையாக வந்து இருந்திருந்து வழி நடத்தி இருந்தா அது வந்து ஓகே.
அதை தனி நபரே சொல்லியிருக்கலாம் மேம்.
ஆனா அவர் வந்து அந்த மாதிரி இல்லாததுனால குறைகள் இருக்கிறதுனால அதை அவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அதை அந்த தனி நபரே சொல்லியிருக்கலாமே, தமிழர்கள் தான் ஆள வேணும் அப்படின்னு சொன்னால் இங்கே சீமான் அவர்கள் தமிழ்நாட்டை வந்து தமிழர் தான் ஆளணும், வேற யாரும் ஆளக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இவரை வந்து நம்ம பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவர் பேசுறது நம்ம இந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்லி நம்ம கடந்து போகிறது எப்படி?
இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து பிரிவினைவாதம் பேசுறாருன்றதை நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா அவர்
இல்லை, உங்களை சொல்லல, பாஜகவினர் நிறைய பேர் சமூக வலைதளங்கள் அதை அவரை திட்டுறனாலே சீமான்னா பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை ரிலேட்டடா.
இல்லை, அதாவது தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு அவரை சொல்றதுல தப்பே கிடையாது. நீங்கள் இப்போ எந்த துறையை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு அந்த தமிழ் அப்படின்ற பற்று இருக்குது, தமிழ்நாடு அப்படின்ற பற்று நம்மளுக்கு இருக்குது, நம்மளுடைய கலை கலாச்சாரம்ன்றது ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு சினிமா நடிகர் நடிகைகள் எடுத்துக்கிட்டாலே கூட, அப்பா இது தமிழ் பொண்ணா, ஆ சூப்பராக இருக்கே பரவாயில்லையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வருமா வராதா? வேற ஒரு மாநிலத்தை சார்ந்த ஒரு நடிகை நடிக்கும்போது பார்க்க நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, அதெல்லாம் ரைட். ஆனால் தமிழ் இது நம்ம பொண்ணுப்பா, விருதுகள் வாங்கும் போதே நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், இது தமிழ் பொண்ணு இயல்பா இருக்காங்க, அவங்க இயல்பா நடிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் நாங்கள் கொடுத்தோம், அது ஒரு பெருமை தானே. ஸோ அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்களை பெருமைப்படுத்த விடுங்க, நீங்க திசை திருப்பாதீங்க, அவங்கள மாற்றாதீங்க. நல்லது நடந்தா யாரும் பேச மாட்டாங்க, அப்படி இல்லாததுனால தான் பேசுறாங்கன்றது தான் அதுக்கு அதுக்கான புரிதல், அவ்வளவுதான். அந்த புரிதலை வந்து மக்களுக்கு புரியலனாலும் நம்மளுடைய அது தார்மீக பொறுப்பு மக்களுக்கு புரிய வைக்கிறது, அவங்கள மாத்தி புரிய வைக்காதீங்கன்றதை தான் நாங்க சொல்ல வரோம்.
ஓகே, பிரதமர் modi அவர்கள் பேசின பேச்சு வந்து இன்னொரு சர்ச்சையாக இருந்தது. இலவச பேருந்துகள் திட்டத்தினால மெட்ரோ ரயிலில் வரவங்களுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாயிருச்சு. ஸோ மெட்ரோ சேவை வந்து கரெக்டாக அதில் ஒரு லாபம் வரல அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. இதை வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலவச பேருந்து திட்டத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க.
கண் கண்டிப்பா அமைச்சர்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல வந்து எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஏன்னா இலவசமா பஸ் விட்டு இவங்க எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க இங்க இருக்கிற மகளிர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆனால் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல மேம்.
இல்லை யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற சி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா யாருமே வந்து இல்லைன்னு சொல்ல போகிறது கிடையாது. நம்ம என்ன இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணோம், மக்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, எங்களுக்கு ஃப்ரீக்குவென்சியை நீங்கள் கம்மியாக விடுறீங்க என்ன, அதே சமயம் நீங்கள் வந்து ஃப்ரீக்குவென்சி அப் அதே பார்த்தா உங்களோட கூட்டணியில் தான் ஐ இது கர்நாடகா இருக்குது, ஐஎன்டிஏ கூட்டணியில். அங்கே வந்து என்ன தெரியுமா திட்டம் வச்சுருக்காங்க, இலவசம் அப்படின்னும் போது உங்களை மாதிரி இந்த லிப்ஸ்டிக் கலர் அடிக்கிறது முன்னாடி பின்னாடி இது மட்டும்தான் இலவசம், இங்கே மட்டும் நீங்கள் இலவசமாக போகணும்லாம் விடலைங்க. அங்கே எல்லோ போர்டோ ஒயிட் போர்டோ எந்த போர்டாக இருந்தாலும் கர்நாடகாக்குள்ளே நீங்கள் வந்து போகிறவங்களா இருந்தால் அங்கே ஃப்ரீ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் அங்கே இருக்குது. ஈவந்தோ நாங்கள் ஃப்ரீக்கு வந்து பெருசாக முன்னுரிமை கொடுக்காம அதுக்கு நாங்கள் எதிரானவர்களாக இருந்தாலும் இப்போ நீங்கள் சொல்கிறதுனால நான் இதை கோட் பண்ணுறேன். அந்த இடத்துல மக்களுக்கு வந்து அங்கே வந்து அவங்கள ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காம, கண்டக்டர்ஸ் வந்து கொச்சப்படுத்தாம, டிரைவர்ஸ் கொச்சப்படுத்தாம, அமைச்சர்கள் கொச்சப்படுத்தாம மகளிரை வந்து அங்கே பெருமையாக வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறலாம், எந்த பஸ்ஸில் வேணாலும் ஏறலாம் இறங்கலாம், அது ஏசி பஸ்ஸாக இருந்தாலும் சரி எப்படியாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த உரிமை கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு பத்து பஸ் போகிற இடத்துல மூணு பஸ்ஸை விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கேயும் வந்து மகளிர் ஏறி இறங்கும் போது நீங்கள் பார்க்குற பார்வையும் சரி, கிண்டலும் சரி, பேச்சும் சரி, அது அதில் வேற என்ன சொல்கிறாங்களாம், எப்படி வந்து இப்போ பேங்க்லலாம் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, சேல்ஸ்மேனுக்கெல்லாம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ, அது மாதிரி அங்கே கண்டக்டர் டிரைவருக்கும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களாம். நீங்கள் வந்து இவ்வளோ இது வந்து பைசா கல்லா கட்டணும் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் எந்த எவ்வளோ தூரம் வந்து வண்டி ஓட்டணும். அப் ஸோ இந்த ப்ரெஷரில் தான் இவங்க பண்ணுறாங்க. அவங்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தான், கண்டக்டர் டிரைவரும். அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும்போது இந்த மாதிரியான, அப்போ இவங்களெல்லாம் ஏற்றிட்டு போகிறது ஃப்ரீ தானே, இதனால நம்ம என்ன டார்கெட் அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு விரக்தியில தான் அவங்க வந்து இந்த மாதிரியான பேச்சுகள் எல்லாம் வருது. ஸோ மெட்ரோவை பொறுத்த வரைக்குங்க, நான் வந்து இப்போ ரீசன்ட் டேஸாக நிறைய மெட்ரோவில் ட்ராவல் பண்ணேன். இந்த ஹீட்னாலேயும் சரி, டிராஃபிக்னாலேயும் சரி, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் நான் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணேன். மெட்ரோ is very really பெஸ்ட்டுங்க. நீங்கள் வேற ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கும் நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷனில் போனீங்கன்னா. அண்ட் ரொம்ப யா ஒரு பாமர மக் மக்களும் வந்து நீங்கள் அங்கே வந்து எங்கே போகணும் பார்க்கணும், புதுசாக பார்க்குறதோ இல்லை வேற எங்கேயோ இருக்கிற மாதிரியான ஃபீலிங்கே கிடையாது. அங்கேயும் யூபிஐ இருக்குது, அங்கேயும் நீங்கள் பைசா கொடுத்து வாங்கலாம், அங்கேயும் நீங்கள் கார்டு வாங்கலாம். அந்த மாதிரி பல்வேறு வசதிகள் இருக்குது மெட்ரோவில். ஸோ கண்டிப்பாக மக்கள் எந்த அளவுக்கு மெட்ரோ யூஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஈஸியாக டயர்டாக மாட்டாங்க. They will be in A C for some time. And வசதிகளும் இங்கே படிக்கட் கூட ஏறி இறங்க வேண்டாம் முடியாதவங்களுக்கு. அஃப்கோர்ஸ் அதுக்காக எங்களை சோம்பேறி ஆக்குறீங்களான்னு இன்னொரு கேள்வி கேட்டுறாதீங்க. படிக்கட்டும் இருக்குது, எஸ்கலேட்டரும் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இடத்துலேருந்து வேணாலும் எந்த இடத்துலையும் நீங்கள் வந்து இப்போ ஒரு பஸ்ஸை ஒரு ஸ்டாப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட பின்னாடி இறங்கினாலும் முன்னாடி இறங்கினாலும் திருப்பி அந்த இடத்துக்கு போகிறதுன்றது எவ்வளோ கஷ்டம்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது வந்து அப்படியே ஆப்போசிட்ல ஏறி நீங்கள் திருப்பி போய் அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ இது மாதிரி கண்டிப்பாக மெட்ரோ எவ்வளோ மக்கள் யூஸ் பண்ணுறாங்களோ அது மக்களுக்கு வந்து லாபம் தான். அதனால தான் இப்பயும் வந்து கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் மெட்ரோ வேலைகள் நிறைய இடத்துல நடந்துட்டுருக்கு. அது வரும்போது இன்னும் மக்கள் சந்தோஷப்படுவாங்க.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் congress ஆட்சிக்கு வந்தால் வந்து <clears throat> ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு, அதான் பிரதமர் modi அவர்கள் தான் சொன்னார், congress ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
வந்தா தானுங்க வரட்டும்.
தொடர்ச்சியாக தங்களுடைய திட்டங்களை முன்வைக்காம கோவில்கள் மதம் குறித்து பேசி கோவில்கள் குறித்து பேசி தான் வாக்கு சேகரிக்கிறோமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கு
குற்றச்சாட்டு வைக்கிறவங்க எப்படி வேணாலும் வைப்பாங்க. ராமர் கோவிலை பொறுத்த வரைக்கும் congress வந்து வரவேற்த்தாங்களா நிராகரிச்சாங்களா நீங்களே சொல்லுங்க.
வரல.
அவங்க யாரும் வரல, வரவேற்கலை, அதை பற்றி பேசலை, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து அவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அது ஏன்னா பிரதமர் modi அவர்கள் அரசியலுக்காக இந்த விஷயத்தை பண்றாரு, உண்மையா ஆன்மீகம் குறித்த விஷயத்துல பண்ணல அப்படின்னு சொல்லி பண்றாங்க.
என் எப்படிங்க அப்ப அப்ப நீங்க இன்னும் எவ்வளோ வருஷம் கழிச்சு அதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஒரு விஷயம் நீ நீங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்த காலத்துல இருந்து இந்த கட்சி இருக்கு. உங்களால பண்ண முடியாத பல்வேறு விஷயங்களை வந்து இந்த பத்தாண்டு காலத்துல பண்றாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்க வந்து இதை எடுத்துக்கோங்களேன், மாயாவதி இருக்கக்கூடிய இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்ஸ் வந்து நிறைய இப்போ அவங்களோட இருக்கிறவங்க எல்லாருமே bjpக்கு மாறக்கூடிய சூழ்நிலை ஏன் அவங்களோட அமைச்சர்கள்லாம் இருக்கிறவங்களாம் மாறுறாங்க அப்படின்னா அந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இல்லையோ, அது ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், வீடு ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லா ஃபெசிலிட்டியுமே இப்போ அந்த சமூக சமூகத்தினருக்கும் அந்த மக்களுக்கும் வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். ஸோ வளர்ச்சின்றது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட தான் இருக்கு. எழுபத்தஞ்சு வருஷமாங்க நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கோம், காலங்கார்த்தால எழுந்து லேடிஸ் எல்லாம் போய் வந்து அவங்களுடைய காலை கடனை கழிக்கிறதுன்றது சுதந்திரத்துக்கு அப்புறமாவே கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ congress என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி ஒரு அடிப்படை விஷயத்தை கூட உங்களால் பண்ண முடியாமல் இருந்த நிலமையில என்ன rahul gandhi ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு, நான் வந்து பத்து ரூபா கொடுத்தா அது ரெண்டு ரூபா தானே போகுது, எட்டு ரூபா வழியில காணாம போயிடுதே, என்ன பண்றது, அதுக்கான தீர்வு தெரியாத தானே முழிச்சிட்டு இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு இந்தியாவை இப்போ அந்த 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 பேச்செல்லாம் பேசுறதுக்கே இப்போ நேரம் கிடையாது. அடுத்த லெவல் இந்தியா நோக்கி போயிட்டு இருக்கு, நம்ம நாடு சுயசார்பு நாடா மாறிட்டு இருக்கு, மேக் இன் இந்தியாவா மாறிட்டு இருக்குன்ற அளவுக்கு வந்து இந்தியா வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அவரோட வேலையை அவர் பண்ணிட்டாரு ரொம்ப தெளிவா இந்த பத்து வருஷத்துல மோடிஜி அவர்கள். அதனால அவர் திட்டங்களை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தா நீங்க என்ன சொல்வீங்க, அவர் வந்து சுய விளம்பரம் பண்ணிக்கிறாரு, அவர் அதை பத்தி மட்டுமே பேசி வந்து மக்களை வந்து இது திசை திருப்புறாரு, வேற எதை பத்தியும் யோசிக்கிறது கிடையாது. அப்ப இதுல இவ்வளோ குளறுபடிகள் இருக்குன்னு தேவையில்லாம இன்னொரு ஒரு சர்ச்சையை கிளப்புவீங்க. அவர் பேசினா ஏன் பேசலன்னு கேட்குறீங்க மீடியா கிட்ட. மீடியா கிட்ட இப்போ நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு, அப்போ அதுக்கு என்ன சொல்வீங்க, தேர்தல் ரிலேட்டடானால தான் கொடுக்குறாருன்னுவீங்க. அப்போ எது பண்ணாலும் தப்பு அப்படின்னு சொல்ற எதிர்கட்சிகள் இருக்கிற மத்தியில அவர் அதனால தான் எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. நான் மக்களுக்காக வேலை பண்ணிட்டு போறேன், வே செஞ்சுட்டு போறேன், நீங்க என்ன வேணா பேசிக்கோங்க, என்ன மக்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல தான் அவர் இருக்கார். ஸோ பல்வேறு விஷயங்கள் அவருக்கு, ராமர் கோவிலாக இருக்கட்டும், த்ரீ செவன்ட்டி அப்ரிகேஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அவர் கொண்டு வரும்போது இவங்களால அதை தாங்க முடியலை, இவங்களால அதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியலை. அதனால தான் இந்த மாதிரியான வெளிப்பாடுகள் எல்லாம் வருதுன்னு தான் சொல்லணும்.
ஓகே மேம், இப்போ கேரளாவில் சிலந்தி ஆற்றுக்கு நடுவே வந்து தடுப்பணை அவங்க அங்கே கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி கேரளா அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் கர்நாடகாவில் மேகதாது அணை, இன்னொரு பக்கம் கேரளா, ரெண்டுமே கூட்டணி கட்சிகள் வேற. தமிழ்நாடு என்ன முடிவு எடுக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
சி மேகதாதுவை பொறுத்த வரைக்கும் bjp வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது, அந்த மாதிரியான எந்த ஒரு நிலைப்பாடும் வராது. ஒன்றும் இல்லை, அந்த ஒரு ப்ளூ பிரிண்ட்டுக்கே வந்து பல அரசியல் இதில் வந்து பேசினாங்க. ஆனால் இப்போ கர்நாடகாவோட அவங்க கூட்டணியில் congress அங்கே இருக்கும்போது, அந்த கூட்டணியில் இருக்கும்போது டிஎம்கே இது வரைக்கும் வாயை திறக்காம தான் இருக்காங்க. அந்த நிலைப்பாடை நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ நாளைக்கு இதே ஐஎன்டிஏ கூட்டணியில் நாளைக்கு கம்யூ கம்யூனிஸ்ட் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கேரளாவில் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்றது நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். bjpயை பொறுத்த வரைக்கும் எ- எந்த மாநிலமுக்கும் ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலம் எதிராக அஹ், இருக்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடை கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. அதே சமயம் அந்தந்த மாநிலத்துக்கான இருக்கக்கூடிய முழு உரிமைகள், அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதை கொடுக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ இதுக்கு மாறா வந்து மத்தியில் bjp நட நடக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் அஞ்சு வருஷமாக bjp ஆண்டுட்டு இருக்கும்போது அஹ், தண்ணி பிரச்சனையும், கர்நாடகா அஹ், கர்நாடகா தண்ணி, காவேரி, மேகதாது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வெளியில வராமலே தான் இருந்தது. ஆனால் இப்போ congress வரும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் வெளியில வருது. அங்கே அவ்வளோ சிவகுமார் வந்து அவ்வளோ தைரியமாக அவ்வளோ திமிரா நான் பண்ணி தான் ஆவேன், கட்டி தான் ஆவேன் அப்படின்னு சொன்னார். இங்கேருந்து யார் எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க, யார் என்ன பண்ணாங்க? இதே நிலைப்பாடு தான் இப்போ இங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் நடக்கும். ஸோ அந்த இப்போ இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அஹ், கட்சி தான் அதுக்கு குரல் கொடுக்கணும். மக்களுக்கு இங்கே என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அது இல்லாமல் வேற எதுவும் நான் வந்து சால்ஜாப்பு சொன்னால் அது வேலைக்காகாது.
ஓகே மேம், கடைசி ஒரு கேள்வி. தமிழகத்தில் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு இருக்கு. உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் ஆவார், எலெக்ஷன் தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு தான் வேற என்ன
எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, see இதுதான் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்த சத்யராஜ் ஒரு படத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஒரு இதில் இருப்பார், ஒரு கட்சியோட அவர் கொஞ்சம் ஒரு பிஏவா எடுப்படியாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவரை வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சிருவாங்க, ஜெயிச்சிருவார். அப்புறம் அந்த அவருடைய சீட்டு வந்து அவர் முன்னாடி வர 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 ஜெயிக்க ஜெயிக்க முன்னிலை பெற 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 அவருடைய முன்ன பாவனையும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி சேர்ல உட்காந்துட்டு இருந்தார், அப்படியே பின்னாடி போய் கால் மேலே கால் போட்டு உட்கார்ற அளவுக்கு மாறிடுவார். ஸோ அதே தான் இங்கே உதயநிதிக்கும் நடந்துட்டு இருக்கு. நான் அரசியலுக்கே வரமாட்டேன், எனக்கு அரசியலே வேணாம். அப்புறம் அதுக்கு அவங்க ஒய்ஃப் வேற கூட சேர்ந்து ஆமாம்மா அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி தான் என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்டாரு. ஆசிஃப் என்னவோ ஆஹ் அவங்களுக்கு அது பிடிக்காத மாதிரியும் இவருக்கு ஒரு பிடிக்காத மாதிரியும் ஒரு சீனை போட்டாங்க. இன்டர்வியூலலாம் சொல்லியிருக்காங்க, அதுக்கு சாட்சியே இருக்குது. படம் தான் முக்கியம்னு இருந்தவர் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணார். அதுக்கப்புறம் நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு இதில் நின்னார், எலெக்ஷனில் நின்னார். அதுக்கப்புறம் நான் அமைச்சராக ஆகிறதுக்கு எனக்கு எண்ணம் இல்லைன்னாரு. அப்புறம் அமைச்சராக ஆனார். அப்புறம் அமைச்சராக ஆனதுக்கு அப்புறமா அப்பயே வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாண்ட் எடுத்துட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதுனாலும் இவர் போய் பேசுறது, இவரை ப்ரொஜெக்ட் பண்ணுறது, எங்கேயாவது எல் திட்டங்களை தாண்டி எங்கேயாவது போஸ்டரில் திமுகவில் என்ன ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து என்ன போஸ்டரில் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி போட்டு பார்த்துருக்கீங்களா?
எல்லா திட்டங்கள் தொடங்குறதுக்கும் முன்னாடி இருக்கிறது.
வாரிசுன்றதுனால தானே நீங்கள் அதை போடுறீங்க. டைரெக்டாக அப்போ அதை சொல்லிட்டு போங்க, ஆமாம் வாரிசை நாங்கள் கொண்டு வர போகிறோம், அவர் தான் துணை முதலமைச்சர், அப்புறம் இவர் போயிட்டாருன்னா அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்களாம். ஏன்னா மக்கள்லாம் முட்டாளா? இன்னும் எவ்வளோ நீங்கள் பழைய காலத்து மாதிரி மக்களை நினச்சிட்டு இருக்கீங்களா? எவ்வளோ பேர் இந்த வாட்டி ஓட்டுக்கு பைசா வாங்காமல் ஓட்டு போட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? மாறி இருக்கா இல்லையா தமிழ்நாடு? பாரதிய ஜனதா கட்சி மேலேயும் தலைவர் திரு annamalai அவர்கள் மேலேயும் எந்த அளவுக்கு மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு மாறி இருக்கு. அப்படியே ஒரு ஒரு வேகத்துல வந்து மக்கள் வந்து எங்களுக்கு மாற்றம் வேணும் இவங்க கிட்ட இருந்து. அப்ப அந்த மாற்று கட்சியா இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தான், தலைவரா இருக்கிறது annamalai அவர்கள் தான் அப்படின்னு வந்து எவ்வளோ பேர் வந்து மாறி இருக்காங்க. ஸோ இப்போ மக்களுடைய மனநிலையும் மாறி இருக்கு. ஸோ இவர் வரும்போது கட்சிக்குள்ள வேணா கேள்வி கேட்காம இருக்கலாம், பட் அடுத்த வாட்டி உங்களை எலெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ஓகே மேம், உங்களோட பிஸி ஷெட்யூலில் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.